வணக்கம், நான் உங்கள் சிவா. நேற்றைய காணொலியில் நம்ம பார்த்திருந்த காலடி 5 மற்றும் 6 செண்டிப்பு கீரிக்கி பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதனோட தொடர்ச்சியாக பிரலை, மலர்தல், செண்டிப்பு, உடான் அப்படின்னு பல்வேறு பெயர்களால் அழைக்கக்கூடிய பிரலைங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இதில் முன்பிரலை, பின்பிரலை என்ற பாடப்பிரிவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடப்பயிற்சியில் வந்து உடலை எப்படி திருப்பணும், அந்த உடலை எப்படி நம்ம கொண்டு வந்து முன்னாடி எப்படி தாக்கணும் அப்படின்ற பயிற்சியை நம்ம பார்ப்போம். நன்றி.
சொல்லிலும் செயலிலும் என் உயிரில் கலந்த சிலம்பே, எல்லா இடரிலும் முன்னின்று என்னைக் காக்கும் அரணே, இவ்வுடம்பில் உயிர் தங்கும் வரை உன்னை எந்நாளும் மறவேனே.
சமநிலை. வணக்கம். நம்ம பார்த்த காலத்தில் இப்போ பின்துள்ளி பார்ப்போம். முன்னங்கால், முன்னங்கால், பின்னங்காலை பின்னாடி இருந்து கொண்டு போகணும். பின்னாடி இருந்து கொண்டு வந்து ஏற்றம். இப்போ அதே மாதிரி தான் முன்னாடி காலை பின்னாடி இருந்து கொண்டு போகிறோம். முன்னாடி இருந்து இது அப்படியே துள்ளி பண்ணால் இறக்கம். அது அப்படியே அடுத்த காலடி எப்படி இந்த கால் இந்த காலுக்கு பின்னாடி போச்சோ, இப்போ இந்த பக்கம் போகிறோம். இந்த கால் இந்த சைடு. இறக்கம். அப்படியே துள்ளல் போகிறோம். சமநிலை.